வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
Taste Daily. Taste the Daily.
இப்போ நான் இதை தான் ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிட்டு வந்தேன். இந்த ராமதாஸ் வந்து சத்தியம் பண்ணிட்டு எல்லா சத்தியத்தையும் மீறிட்டார். அவரே சொல்கிறாரு, நான் வந்து 35 வயசில் அவர் வந்து மத்திய அமைச்சராக்கி நான் கொடுத்த சத்தியத்தையே மீறிட்டேன்.
என்னுடைய சத்தியத்தையும் மீறி 35 வயதில் மத்திய கேபினட் அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்து விட்டேன்.
ஆனால் கூட்டணி வைக்கும்போது கூட என்ன சொல்கிறாரு, எப்படி நான் கூட்டணிக்கு போனேன், சௌமியாவும் அன்புமணியும் வந்து என் காலில் விழுந்து அழுதாங்க, காலில் விழுந்து அழுததோடு இல்லாமல் தற்கொலை பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வரல என்ன சொன்னீங்க, பிஜேபியை பற்றி ராமதாஸ் சொன்ன கமெண்ட் என்ன, அப்போ நீங்கள் தான் எல்லாத்துக்கும் மார்க் போடுவீங்களே, பிஜேபிக்கு என்ன மார்க் போடுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, பூஜ்ஜியத்துக்கு கீழே ஏதாவது இருக்குதா சொல்லுப்பா நான் போடுறேன்னு சொன்னாங்க. எல்லாரையும் வம்புக்கு இழுத்தீங்க, எல்லாம் பண்ணீங்க, ஏதோ பேச ஒன்றுமே தெரியாத தத்தி. நான் அப்போ இருந்து சொன்னேன், தத்தி தாண்டவரான், ஏன் ஒன்றுத்துக்கும் லாய் கிடையாது, அவனை ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு. ஒரு காற்றடிக்கும் போது எச்சையில் மேலே போய் கோபுரத்தில் உட்காந்த மாதிரி.
பாமகவுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்?
ஐயோ பாவம் பாமக, பரிதாப நிலையில் பாமக, காணாமல் போகும் பாமக. இந்த சண்டைக்கு பிறகு இந்த பாமக ஊரில் கொண்டு எங்கே இருந்தால் கூட கரும்புலி செம்புலி குத்தி ஒரு கழுதை மேலே ஏற்றி ஊருக்கு வெளியே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதெல்லாம்
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போது காலையில் திரு ராமதாஸ் அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்தித்து பல விஷயங்களை பேசியிருக்காரு. குறிப்பாக நான் தப்பு பண்ணிட்டேன், வளர்த்த கடாவே நெஞ்சில் முட்டிருச்சுன்னெலாம் பேசியிருக்காரு. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்போ நான் இதை தான் ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிட்டு வந்தேன். இந்த ராமதாஸ் வந்து சத்தியம் பண்ணிட்டு எல்லா சத்தியத்தையும் மீறிட்டார். அவரே சொல்கிறாரு, இப்போ வந்து நான் வந்து 35 வயசில் அவர் வந்து மத்திய அமைச்சராக்கி நான் கொடுத்த சத்தியத்தையே மீறிட்டேன். அவர் என்ன சொன்னார், நானும் என் மகனும் எந்த காலத்துலேயும் அந்த அரசு கட்சி பதவிக்கு வரமாட்டோம்னாரு. குறிப்பாக வாரிசுகள் யாரும் எந்த காலத்துலேயும் வரமாட்டாங்க அரசியல்னா. இவரே வந்து அன்புமணியை வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக்கி இன்றைக்கு வந்து அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவர் பண்ண ஊழல் மாதிரி எதுவுமே இல்லை. அதெல்லாம் அடுத்து சொன்னால் நல்லாயிருக்கும். ஸோ இப்போதைக்கு வந்து நான் பண்ண தப்பு இல்லை, அன்புமணி வந்து நான் அமைச்சராக்குனது தப்பு ஒன்று. ரெண்டாவது வந்து அவரே வாந்தி எடுக்கிறாரு. இதை நாங்கள்லாம் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தோம், அது அந்த டைமில் வந்து இல்லை. ஆனால் கூட்டணி வைக்கும்போது கூட என்ன சொல்கிறாரு, எப்படி நான் கூட்டணிக்கு போனேன், சௌமியாவும் அன்புமணியும் வந்து என் காலில் விழுந்து அழுதாங்க, காலில் விழுந்து அழுததோடு இல்லாமல் தற்கொலை பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. அவரே சொல்கிறது தான், இப்போ சொன்னது தான். ஸோ அப்போது தற்கொலைக்கு பண்ணோன்னு சொல்லும்பொழுது அவர் ஈல்டான. அப்புறம் நீங்களாம் ஒரு அரசியல் கட்சி தலைவராக?
நான் கேட்குறேன், ஒரு தற்கொலை பண்ணான்னு சொன்ன உடனே பண்ணுவோம். எவ்வளோ பேர் தியாகம் பண்ணவனெல்லாம் நீங்கள் பார்க்கல, சரி ஓகே தற்கொலை பண்ணாங்க அப்படின்னு சொன்ன உடனே நாங்கள் வந்து ஒத்துக்கிட்டு கூட்டணிக்கு நாங்கள் ஒத்துக்கிட்டோம் அப்படின்னாரு. அதுதானே நானும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வரல என்ன சொன்னீங்க? பிஜேபியை பற்றி ராமதாஸ் சொன்ன கமெண்ட் என்ன? ஏதாவது என்ன நீங்கள் தான் எல்லாத்துக்கும் மார்க் போடுவீங்களே, பிஜேபிக்கு என்ன மார்க் போடுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பூஜ்ஜியத்துக்கு கீழே ஏதாவது இருக்குதா சொல்லுப்பா நான் போடுறேன்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது என்ன, கூட்டணியில் ஒப்பந்தம் கையெழுத்தான உடனே உக்காந்துக்கிட்டு அது கூட இன்னொரு வார்த்தையும் சொன்னார், யார் வேணாலும் இந்த பாமகவிலேருந்து எந்த கட்சிக்கு வேணாலும் போங்க, ஆனால் பிஜேபிக்கு மட்டும் போகாதீங்க, ஏன்னா அது ஒன் வே டிராஃபிக்கு, அந்த கட்சியில் போகிறவன்லாம் அழிஞ்சு போயிடுவான், நம்மக்கிட்டேயும் திரும்பி வரமாட்டான்னு அவர் சொன்னார். சரி, ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. ப்ரெஸ் மீட் என்ன சொல்கிறாரு? தெளிவாக சொல்கிறார், தேசிய நலன் கருதி கூட்டணி. நான் அப்போவே சொன்னேன், உன் மகன் நலன் கருதி தானே இந்த கூட்டணின்னு. ஸோ இப்போ அதெல்லாம் பட்டவர்த்தனமாக ஒன்று ஒன்றா வெளியே வருது. அது இன்னும் நிறைய பேட்டிகளில் சொல்லியிருக்கிறார். ராமதாஸ் ஏற்கனவே அன்புமணி ஒய்ஃபு அந்த சரஸ்வதியை கன்னத்தில் அரைஞ்சி அதுக்கப்புறம் உடல்நிலை சரியில்லாமல் தான் இவருக்கு வந்து ஒரு மாதிரி கேள்விப்பட்டு பைபாஸ்லாம் பண்ணாங்க. அது நீண்ட ஆண்டுகளுக்கு முன்னாடி. இப்போ சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் வந்து அன்புமணியே அவங்க அம்மாவை வந்து வாட்டர் பாட்டிலால் நான் அடித்து முகம் வீங்கிடுதுன்னு சொன்னேன், பட் ஆனால் இவர் அடித்தார், அடிக்க வந்தார்னு இப்போ அவருடைய வாக்கு மூலத்தில் சொல்கிறார். ஸோ ராமதாஸ் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் போகிற கூட்டத்துக்கெல்லாம் கூட என்னை பார்க்கக்கூடாது என்று நிர்வாகிகளுக்கு உத்தரவு போட்டார் அன்புமணி. இப்போ நான் எங்கே டூர் போகிறேன்னா அப்போ கூட என்னை வந்து யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு அதை தான் நானும் சொன்னேன். இது மாதிரி வந்து அது மட்டும் இல்லாமல் இவர் எங்கே டூர் போனால் அன்புமணி யாரையும் கேட்காம அங்கேயே போயிடுவார். ராமதாஸ் ரூமுக்கு பக்கத்துலேயே அவரும் ரூம் போட்டுக்குவார். அது பண்ணிட்டு அந்த சேலத்தில் இவருக்கு வந்து கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பாயிடுது. அதனால் அந்த அருள் அப்படின்றவரை கூட்டுன்னு போயிட்டு கூப்பிட்டு, எப்பா என்னை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போங்க, எனக்கு ஒரு மாதிரி ப்ரீத்திங் பண்ணுற ட்ரபிள் வருதுப்பா அப்படின்னு சொன்ன உடனே நான் சின்ன ஐயா கிட்ட சொல்லிவிட்டு கூட்டின்னு போகிறேன்னு, அதெல்லாம் வேணாம், அவங்ககிட்டலாம் ஒன்றும் சொல்ல வேணாம், என்னை நீ கூட்டின்னு போறியா இல்லைன்னு அவர் அழைச்சின்னு போனார். அப்புறம் போயிட்டு வந்த உடனே ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஆசுவாசப்படுத்திட்டு வந்த பிறகு அன்புமணி கூப்பிட்டு உன்னை யார் என்னை கேட்காம கூட்டின்னு போனதுன்னு அவர் அடிக்க போனார், சண்டை போட்டார். இதெல்லாம் அப்பவும் சொன்னது, அதுவும் அவராகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அன்புமணி இது வந்து இன்றைக்கு இல்லை, ஏற்கனவே அது பெரிய விரிச்சலாகி வந்திருக்கு. இவர் என்ன சொல்கிறாரு, அவர் தான் சொன்னார், ராமதாஸ் நிறைய சத்தியம் பண்ணார், அதில் வந்து என் வாரிசுகள் வராதுன்னாரு, அந்த சத்தியம் ஒன்று நானே மீறிட்டேன், நானே தப்பு பண்ணிட்டேன்னு சொல்கிறாரு. அடுத்து முன்னாடியே இன்னும் கட்சி தலைமை எந்த காலத்திலும் எப்பொழுதும் கட்சிக்கோ சங்கத்துக்கோ நான் தலைவராக மாட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்போ வந்து இப்போ கட்சிக்கு இவர் தான் தலைவர்ன்ட்டார். அப்போ அது அந்த சத்தியம் மீறி இது மாதிரி வந்து சும்மா ஊரை ஏமாத்துறதுக்கு அந்த காலத்தில் நாங்கள்லாம் இருக்கும்போது 5 சத்தியம் பண்ணார். அப்புறம் இன்னும் நிறைய சத்தியம்லாம் பண்ணார். என்னெல்லாம் பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கிராமத்திலும் 25 இளைஞர்களை தாருங்கள், உங்களிலே ஒருவனை முதலமைச்சராக்கணும்னு சொன்னார், முன்னாடி சொன்னார். அதுவும் கூட ஒரு சத்திய லிஸ்ட்டு தான். அப்போ முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு வேட்பாளரை யாரை, அவங்க பையனை தான் பண்ணார். ஸோ இந்த மாதிரி வந்து அவர் சொன்ன எந்த சத்தியத்தையும் அவர் வந்து காப்பாற்றினதில்லை. இந்த சமுதாயத்துக்கு எல்லாமே துரோகம் தான் பண்ணுறார். இப்போ கூட அந்த 10.5% ரிசர்வேஷன் நான் தான் வழக்கு போட்டு ஜெயிச்சு அதை வந்து முறையாக பண்ணி கொண்டு வந்து கேட்டேன். இவங்க கேட்டது 20, நாங்கள்லாம் இருக்கும்போது கேட்டது 20, அதுக்கப்புறம் 18. அது இல்லாமல் அரசு நீதிமன்றம் சொன்னதைத்தான் உயர்நீதிமன்றம் சொல்லி இது மாதிரி வந்து இவங்களுக்கு 10.5 கொடுக்கணும், அதுவும் ஃபைனல் ஆர்டர் போட்டாங்க. ஸோ அது வந்து பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை, ஜனார்த்தனம் கமிஷன், அதெல்லாம் வந்து முறையான ஆவணங்கள் எனக்கு தான் இருக்குது. இப்போ எடுத்த எடுப்பில் எப்படி அரைவ் பண்ணி கொடுப்பாங்க 10.5? ஸோ 10.5 வந்து பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை பண்ணாதான் எந்த ஒரு ஸ்டேட்லேயுமே அந்தந்த மாநில அரசு அதை செயல்படுத்த முடியும். பேக்வேர்டு கமிஷன் வந்து அரசியல் அமைப்பு சட்டப்பிரகாரம் அவங்க தான் அதிகாரம் படைத்தவர்கள், அவர்கள் தான் மாற்றி அமைக்க முடியும். அவங்க சொன்னது தான் இது கேட்டாங்க. இது வழக்கு நடைமுறையில் வந்தது. 10.5 கொடுத்த உடனே நான் தான் 10.5 வாங்குறேன்னு சொல்லிட்டு ராமதாஸ் சொல்கிறாரு. அன்புமணி உடனே பச்சையை குத்திக்கிட்டாங்க. 2016 என்ன சொல்கிறாரு, இது ஒரு ஜாதி கட்சியாக சொல்கிறாங்க, ஜாதி முத்திரை குத்திட்டாங்க, அந்த ஜாதி முத்திரையை இருந்தால் நான் விலக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு சொன்ன அவரு 2016 தேர்தலில் போட்டியிடும்போது என்ன பண்ணுறாரு, ஜாதி இந்த நாமினேஷன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த நாமினேஷன்லேருந்து தெளிவாக ஜாதி என்ற இடத்துல அடிச்சிட்டார், ஜாதி இல்லைன்னு. ஸோ அப்படியாப்பட்டவர் அதுக்கப்புறம் வந்து தோற்று போன உடனே இவங்க எப்போல்லாம் தோற்று போகிறாங்களோ அப்போ சங்கத்தை தூக்குவாங்க. அப்போ சங்கத்தை தூக்கிட்டு ஒரு டேட்டு குத்திக்கிட்டு அப்படியே அழுகுற மாதிரி, இதுவும் ஷூட்டு தான். இந்த மாதிரி ஷூட்டு வச்சுட்டு நடிப்புறது. அவங்கெல்லாம் கூத்தாடி மகன், அதனால் அதில் பற்றி பிரச்சனையே இல்லை. அவங்க நடிக்கிறதுக்கு சொல்லித்தர வேண்டியதே இல்லை. அப்போ நடிக்கிறாங்க. அதில் ரா ஃபுட்டேஜ் வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் சொல்கிறாரு, அண்ணே கொஞ்சம் கையை தூக்குங்கண்ணே, அந்த இது டாட்டு சரியாக தெரியல, கொஞ்சம் எமோஷ்னலாக பேசுங்க, அழுவுங்கள்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டுக்கு நேராகவே ஒரு கேபின் இருக்கும். அந்த கேபின் மேலே கிளீசரின் வச்சுருப்பாங்க அந்த பாடி. ஸோ அது வரலும் வந்தது எல்லாத்தையும் சொன்னோம். ஸோ இந்த மாதிரி அவங்க ராம்தாஸ் சத்தியம் பண்ணி பண்ணார், இவங்க நடித்தார். இதுக்கு முன்னாடி என்ன சொன்னார், இவனுக்கு மேடை நாகரிகமே தெரியல, மேடையில் எப்படி இப்போ சொல்கிறார்ல, மேடையில் எப்படி பேசணும்னு தெரியல, நான் வந்து ஒரு கருத்தை சொன்னால் அதை எப்படி எதிர்கொள்கிறதுன்னு தெரியல, இதை தெரியல. இப்போ வந்து இதில் கூட இந்த இளைஞர் திருவிழா மாநாடுன்னு சொல்லிட்டு பண்ணாங்களே, அப்போ என்ன நடந்தது, ராம்தாஸ் வந்து சொல்லும்போது அந்த சிஆர் பாஸ்கரன்னு அவன் தான் அந்த இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தா மாதிரி தொகுப்பாளராக அந்த பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட என்ன சொன்னார் அன்புமணி, ரைட் அந்த கிழவன் ஏதாவது தப்பாக பேசினா டப்புன்னு மைக்கை நிறுத்திடு, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு இந்த இருக்குது அந்த பிரச்சனை. இப்போ நாம் சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டோம். இப்போ எல்லாம் வெட்ட வெளிச்சமாக அதை நான் சொன்னது தான் இப்போ நடந்தது தான் நான் அங்கே சொன்னேன், அதுதான் ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து என்ன சொல்கிறாரு, கட்சி வந்து அவரை மீறி போயிடுது. இப்போ இவருக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சு போகுது. அவர் வந்து பிஜேபி கட்சி சின்னம். அவர் ஒரு கூட்டத்தை கூட்டி நான் கட்சி ரெண்டாக பிரிஞ்சிருந்தேன், ரெண்டாக பிரியுதை விட ஒன்றா தான் போயிடுன்னு நினைக்கிறேன். சின்னம் வந்து ஒரு ஆள் எடுத்துன்னு போயிடுவார் அன்புமணியை. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் கட்சி ஒரு கூட்டத்தை கூட்டி பொதுக்குழுவை கூட்டி அவர் வந்து டிக்ளேர் பண்ணிப்பார், நான் தான் தலைவர், பொதுக்குழு தான் என்ன அப்போ சொல்கிறார்ல, பொதுக்குழு தான் என்ன நியமனம் பண்ணுச்சு, நீ யாருன்னு கேட்டார்ல அவங்க அப்பாவை கேட்குறாருல, இப்போ கேட்குறாரு. இதை தான் சொல்கிறாரு, எங்கள் குடும்ப இதில் யாரும் தலையிட வேணான்னு எங்கே பேசுகிறாரு, தருமபுரியில் பேசுகிறாரு. போகிற இடத்துல அவருக்கு வரவேற்பு கொடுக்குற மாதிரி இன்னும் கட்சி அங்கே போயிட்டா மாதிரி. இவர் எல்லாரையும் பார்த்தார். பார்த்தவர் என்ன பண்ணார், ஒன்று ஒன்றா செஞ்சாரா? முதல்ல பொதுக்குழு கூட்டினார், மொத்தமே 13 பேர் தான், 6 மாவட்ட செயலாளர், 7 மாவட்ட தலைவர் வந்திருந்தாங்க, 220 பேர் மொத்தம். ஸோ வந்த உடனே நீ இதை தானே பண்ணுற, அடுத்தது எல்லாத்தையும் என்ன பண்ணுறேன்னு பாருன்னு மகளிர் அணியை கூட்டினார், மாணவர் அணி ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தடவை கூட்டி தோட்டத்தில், தைலவர தோட்டத்தில் வரிசையாக பண்ணி தன்னுடைய ஆளுமை இருக்குது, என்கிட்ட தான் இருக்குது, என் கிளச்சஸில் தான் கட்சி இருக்குது, என் கட்டுப்பாட்டில் இருக்குதுன்ற மாதிரி அந்த அணிகள் எல்லாம் பண்ணார். கடைசியாக இப்போ 2 போன வார ஒரு 4 நாளுக்கு முன்னாடி 2 இது வந்து அது SIS social improvement சொசைட்டின்னு ஒன்று இருக்குது, சமூக முன்னேற்ற சங்கம்னு. அதை வந்து சிவபிரகாசம்னு இருக்கிறார், அவருடைய தலைமையில் ஒரு கல்யாண சத்திரத்தை தான் கூட்டினார் திண்டிவனத்தில். அதுக்கு அடுத்தது தொழிற்சங்கம். இவ்வளோ நாள் அதை பற்றிலாம் இல்லை, இப்போ தொழிற்சங்கத்தை கூட்டி அதன் தலைவர் ரா முத்துக்குமார் அவரையும் கூட்டி அங்கேயே டிக்ளேர் பண்ணார், நீ எம்எல்ஏ, உனக்கு நான் எம்எல்ஏ சீட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு. என் கூடயே நீ 45 வருஷம் எத்தனையோ சொல்லியிருப்பார், எத்தனையோ பேர் ஏமாற்றினார், நடு ரோட்டில் விட்டார். ஸோ அது அந்த மாதிரி பண்ணி வந்த உடனே கட்சி என்கிட்ட வந்தது, நான் கம்ஃபர்ட்டாக இருக்கிறன்றதுனால தான் இப்போ வந்து சொல்கிறார். இப்போ என்ன சொல்கிறாரு அன்புமணி வந்து, இப்போ என்ன சொல்ல, என்னை துரோகம் பண்ணல அப்படின்னு. இவர் ஒரு கட்சியை கூட்டி ஒரு கூட்டத்தை கூட்டி அன்புமணி நீக்கிறன்னு நீக்குவார், அவர் ஒரு கூட்டத்தை கூட்டி ராமதாஸை நீக்கிறன்னு நீக்கிடுவாங்க. 2 பேரும் தனியாக, 2 கட்சி, ரெண்டு ரெண்டு துருவம். ஏன்னா இவங்க பேசும்போதெல்லாம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பேச்சப். முதல்ல என்ன சொன்னார் அவர், என்ன சொன்னார், நான் வச்ச கட்சி, நான் தான் நிறுவனர், நான் சொன்னதான் கேட்கணுன்றார். அந்த முகுந்தனை வந்து இளைஞரணி செயலாளராக நியமனம் பண்ணும்போது அதெல்லாம் கை தட்டுங்கன்றாங்க, யாரும் தட்ட மாட்டுறாங்க. அது இடத்துல என்ன பண்ணுறாரு அவர், கோபமாக என்ன பண்ணுறாரு, மைக் எடுக்கிறாரு. அதனால தான் சொல்ல, மேடை நாகரிகம் தெரியல உனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டு நீ போக தெரியல, அந்த கட்சியினுடைய மார்பில் எட்டி உதைக்கிற, இப்போ பேசுகிறார், அடிக்கிற. அப்போது நீ வந்து இதை மாதிரி வந்து பேசுறதுன்னா அவர் பிடிக்கும்போது நான் கட்சி பிடிக்கலையா, கிளம்பு கிளம்பு அப்படி தானே பேசுகிறாரு, பரப்புல போ போ அப்படின்லாம் பேசினார். அவர் கீழே வரும்போது அவரை ஒரு 20 அரை மணி நேரம் ரவுண்டு கட்டிட்டு யாரும் விடலை ராமதாஸையை. ஸோ ராமதாஸை வந்து இவர் நீக்கிறேன்னு சொன்ன உடனே என்னாச்சு, அந்த பதவியை பறிச்சுட்டு ப்ராப்ளம் பண்ணார் இல்லைங்களா. நீ வந்து செயல் தலைவர், இவர் எப்படின்னா செயல்படாத ஆளுக்கு செயல் தலைவர், இவர் கரெக்டான ஆள் தானே. ராஜ்யசபா எம்பியாக இருக்கும்போது தின் அட்டண்டன்ஸு, இந்தியாவிலேயே இந்த மாதிரி யாரும் இருந்திருக்க மாட்டாங்க.
அவர் தின் அட்டண்டன்ஸ் இல்லாதனால அவர் இது அவரும் பேசுகிறாரு ராமதாஸ், நானே ஃபோன் போட்டேன் நீ எடுக்கலை, அப்புறம் எப்படி மற்றவங்களெல்லாம் நீ வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுவ, அதனால் உன்னை ஒத்தாசிக்கு தான் உன் அக்கா பையனை நான் அனுப்புகிறேன், அவன் வந்து முகுந்தனை வந்து நீ இளைஞரணியில் வச்சுக்க, உனக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு தான் பண்ணார். அதெல்லாம் நடக்கலை, சண்டையாச்சு. இப்போ சொத்து பிரச்சனையில் போச்சு. அடுத்தது கட்சி எப்படி பிரித்து கொடுக்குறது, கட்சி பிரச்சனையில் வந்துருக்குது. இப்போது ரெண்டு பேருக்கு என்னென்னா, இப்போ வந்து இப்போ தான் உண்மை. அவர் என்ன சொல்கிறாரு, நான் தப்பு பண்ணேன் தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு யார் ராமதாஸ், உன்னை நான் வந்து அமைச்சராக்குறது தப்பு, உனக்கு வந்து இது வந்து கோயா பால்ஸ் மாதிரி ராமதாஸ் வந்து அன்புமணி அப்படி தூக்கி பிடிச்சார், உங்களுக்கு தெரியும். அவர் என்னெல்லாம் சொல்லுவார், இவரோடு யாராவது பேசி ஜெயிக்க முடியுமா, அங்கே போங்க முதலமைச்சர்மா ஸ்டாலின் நீ வந்து அவர்கிட்ட பேச முடியுமா, எல்லாரையும் வம்புக்கு இழுத்தீங்க, எல்லாம் பண்ணீங்க, ஏதோ பேச ஒன்றுமே தெரியாத தத்தி. நான் அப்போ இருந்து சொன்னேன், தத்தி தாண்டவராயன் ஒன்றுத்துக்கும் லாய் கிடையாது, அவனை ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு. ஒரு காற்றடிக்கும் போது எச்சையில் மேலே போய் கோபுரத்தில் உட்காந்த மாதிரி அடுத்த அடித்து ஒன்றை வந்து போச்சு. இன்னும் கூட தெளிவாக சொல்லும்போது ராமதாஸ் வந்து சாணியை பிடிச்சி பிள்ளையாரை உட்கார வைக்கிறத பிள்ளையாரை பிடிச்சி வச்சார், அது குரங்கா போச்சு. இப்போ வழிச்சி எறிஞ்சு அது சாணி தானே, இப்போ அதுதான் நடக்குது.
ஸோ இப்போ வந்து நல்லா போயிட்டு இருந்தது தான். இப்போது எல்லாரும் கூட்டணிக்காக 2026 தேர்தலுக்காக பரபரப்பாக ரெடி ஆகிட்டு இருக்க நேரம் இந்த விரிசல் வந்து அவங்களுக்கு தேர்தல் களத்தில் ஒரு டவுன்ஃபாலை கொண்டு வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க ஒன்றுமே இல்லை, கழுது தெரிஞ்சு கட்டெரும்பான மாதிரி கட்சியே ஒன்றும் இல்லை. முதல்ல நாங்களாம் இருக்கும்போது தேர்தலை போட்டிட்டாங்க 10% ஓட்டு. அப்போ சின்னமே பானை சின்னம். அதுக்கு அடுத்தது பானை போய் என்ன வந்தது, யானை. யானை சின்னம் வந்தது, 4 பேர் ஜெயித்தாங்க தனியாக நின்று. அதுக்கப்புறம் கூட்டணிக்கு போனாங்க, மாம்பழம் வந்தது, வந்தாங்க, நிறைய வந்தாங்க. யாருக்கும் ஒன்றுமே செய்யாமல் இவனுக்கு மட்டும் கொள்ளடிச்சாருங்க, குடும்பத்தை மட்டும் பார்த்தாங்க. ஸோ இப்போ என்னாச்சு, 2016 மாற்றம் முன்னேற்றம்னு சொன்னாங்க, ஒன்றும் ஏமாற்றத்தில் முடிஞ்சுது. இப்போ வந்து தனியாக வரும்போது என்னென்னா, இப்போ கட்சியினுடைய நிலைமை என்ன, கட்சிக்கு சின்னமே கிடையாது, அங்கீகாரம் ரத்தாகி போயிருக்குது. இப்போ போயிட்டு என்ன பண்ணுவாங்க பாட்டாளிமோ, அந்த பழைய பஞ்சாங்கம் ராமதாஸ் என்ன நான் அதோ பார் இப்போ ஒன்றும் உடனே போராட்டம் நான் அறிவிப்பேன். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், ராமதாஸ் இந்த குடுகுடு கிழவன் கிடுகுடு போராட்டம்லாம் அறிவிக்க முடியாது. அங்கேருந்து பெருங்காய டப்பாலாம் காலி, நாங்கள்லாம் வந்துட்டோம்டா, உங்கள்கிட்ட ஒன்றும் கிடையாது, இந்த பழைய நினப்பில் பேசாத அப்படின்னு தான் நம்ம பேசுகிறோம், சொல்கிறோம். ஸோ இப்போவும் சொல்கிறோம், அடுத்த போராட்டம் நாங்கள் எந்த போராட்டத்துக்கும் எதுக்கும் வேலை கிடையாது. இப்போ இடஒதுக்கீடு வந்து ஏற்கனவே இப்போ கோர்ட்டில் நான் ஒரு கேஸ் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவாங்க. இன்னும் இந்த முதல்வர்கிட்ட கூட கேட்குறேன், அவருக்கு மனசு இல்லையே தவிர அது கொடுக்கலாம். ஒரே ஒரு பைசா செலவு இல்லாமல் ஒரு ஆர்டர் போட்டால் முடிஞ்சு போச்சு. எல்லா தரவுகளும் ரெடியாகி பேக்வேர்டு கமிஷனில் இருக்குது. பேக்வேர்டு கமிஷன் தான் வரணும், அவங்க சொல்லிட்டாங்கன்னா ஓகே, அதுதானே இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ எதுவுமே அவங்க உரிமை கொண்டாட முடியாது, எல்லாம் வெளுத்து போச்சு. ஒன்று ஒரு அந்த பழமொழி பயன்படுத்தலாமா என்னன்னு தெரியல.
வெளுப்பானுக்கு வெளுப்பான் வண்ணான்னு சொல்லுவாங்க. நீ வெளுக்கிற மாதிரி இப்போ ரெண்டு ராமதாஸ் வெளுத்தானா அன்புமணி இன்னும் வெளுக்கிறான் அவன் வீட்டு குடும்பத்திலேயே. என்ன ஏதுன்னு உண்மைலாம் பூதாகரமாக வெளியே வருது.
திரு ராமதாஸ் அவர்கள் பேசும்போது கூட்டணி விஷயத்தை வந்து கோட் பண்ணுறாரு. நான் அதிமுகவோட தான் வந்து கூட்டணி வச்சுக்க சொன்னேன், இவங்க போய் பிஜேபியோட வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு. இப்போ வந்து என்ன கேள்வி எழும்னா, அன்புமணி ராமதாஸ்க்கு என்ன வேணும், அடுத்து கட்சி என்ன ஆகும்? இப்போ இவங்க ரெண்டு பேருடைய பிளவு கட்சியை எந்த வகையில் பாதிக்கும்?
ஏமா 11 மணி வரல இங்கே பேசுகிறீங்க அதிமுகவோட, ஏன் பொட்டிலாம் வாங்கிட்டீங்க, சூட் கேஸ் வாங்கியாச்சு. அப்புறம் சூட் கேஸ் வாங்கின பிறகு ஒரு ஒரு கூட்டணி போகிறதுக்கு முதல் ஒரு அதிமுகவோட சூட் கேஸ் வாங்கியாச்சு. அப்புறம் ரெண்டாவது நேராக போகிறீங்க பிஜேபியோட சூட் கேஸ் வாங்கியாச்சு. ஸோ ரெண்டு பேருக்கு வாங்கினதுக்கு அவர் பதில் சொன்னேன்ல, நான் அதிமுக கூட்டணிக்கு தான் சொன்னேன். அந்த இவர் இருக்கிறார்ல CV Shanmugam தான் கொடுத்தாரு. அவர் வந்து வீட்டில் வரும்போது அவர் வீட்டிலேருந்து என்ன சொல்கிறார் ராமதாஸ், ஒரு குள்ளமாக ஒரு பையன் வருவான் அவனை கூட்டுவான்றார். இதே மாதிரி வார்த்தையை அவரை வந்து கூப்பிட்டு வந்தார். இவன் தான் ஏப்பா நான் தான் சொல்கிறேனப்பா, இப்போ இருப்பான், இப்போ ஒன்றும் கேட்காதப்பா, கொஞ்ச நாள் அடுத்த கூட்டணி வரும்போது நம்ம சரி கட்டிக்கலான்னு சொல்கிறார். அது சொல்லி தானே இப்போ அமைதியாக்குறாங்க அவங்களுக்கு. அதனால தானே இந்த ராஜ்யசபா எம்பி கூட அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு இல்லை. சரி ஓகே, ஏன்னா இவங்க நின்று இருந்தால் இவங்க கேட்கறது நியாயம் இருக்குது, தார்மீக உரிமை இல்லை. இப்போ ஒன்றுமே இல்லை, யாரும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ பிஜேபியில் போனால் நான் ஏதாவது நார்த் இந்தியாவில் ஏதாவது ஒரு ராஜ்யசபா, இப்போ திருநாவுக்கரசுலாம் இருந்தார், அவர் போய் மந்திரியெல்லாம் கூட ஆனார் இல்லைங்களா சென்ட்ரல் இது. அது மாதிரி நான் போய் ஏதாவது ஒன்று பார்த்துப்பேன் அப்படின்னா அவர் அன்புமணி அப்படி போயிட்டார். அவர் இந்த அரசியலுக்கு மாற்றத்துக்கும் தெரியாது. எப்போ சொன்னாலும் பாரு, இதோட கிராமம் கிராமமாக வருவேன், எல்லா கல்யாணத்துக்கு வருவேன் போவேன். எந்த ஊருக்கு போன நீ? எதுவும் போக மாட்டேன். ஆனால் வந்து இவங்களுக்கு பேசுறதெல்லாம் செய்தியாக வருது. ஏன்னா மத்திய அமைச்சராக இருந்தார், உலகம் உள்ள ஏமாத்தினாலும் எந்த ஒன்றுத்துக்கும் தெரியாத ஒரு தத்தி தாண்டவராயன். இப்போ கேட்டால் 108 108 இது வரல, 108 நீயா கொண்டு வந்த? ராஜசேகர செட்டி கொண்டு வந்தார். யூபிஐ சேர்மராக இருந்த சோனியா காந்தி அதை பார்த்துட்டு இது ஃபீசிபிலிட்டி இருக்கா, இந்தியா முழுக்க செயல்படுத்த முடியுமான்னு அவர் தான் பண்ணி, அப்புறம் அப்துல் கலாம் அந்த பொன்ராசன் அவங்களாம் மெம்பர் ஆக்கி அதெல்லாம் செஞ்சாங்க. அது என்னாச்சு கடைசியாக? நீ மந்திரியாக இருந்த, அதனால் வருது. இப்போ வந்து நேட்டோ மற்ற அமைப்புகள்லாம் பிரதம மந்திரி நம்ம நரேந்திர மோடி வந்து என்ன வராரு, சேர்மனாக வராரு. எப்படி வராரு? 140 கோடி மக்கள் இருக்கிறாங்கன்றது மட்டும் இல்லை, ரொட்டேஷன் இது வரும்போது இவர் வராரு. அதனால் இவர் அப்படியே அறிவு திறமையினால் அப்படியே வச்சுட்டாங்களே. ஸோ அது மாதிரி வந்தது தானே தவிர நீ ஏதாவது இனிஷியேட்டிவ் எடுத்து அதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள். நான் இதுதான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ சொன்னோம்னா வந்து நம்மளை வந்து பிடிக்கல, இவரை பிடிக்கல, அவரை பிடிக்கல, நான் தான் காட்டி கொடுக்குறேன், இந்த சம்மந்தம் இந்த மாதிரிலாம் தானே பேசுகிறாங்களே தவிர உண்மை நிலைமை வந்து இளைஞர்கள் புரிந்துக்கணும். இது நல்ல ஒரு வாய்ப்பு. நீங்கள் வந்து வீட்டில் உக்காந்து ஓய்வெடுங்க, உங்களுக்கானது தயாராக இருக்குது, அது வரும், படைக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு வந்து பரிமாறுவார்கள், நீங்கள் ருசித்து சாப்பிடுங்க. அது வரல நீங்கள் அமைதியாக இருங்க. இவன் கூட்டம் அவன் கூட்டான்னா கண்மூடித்தனமாக போகாதீர்கள்.
ஸோ லாஸ்ட் கொஷின் சார், பாமகவுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்?
ஐயோ பாவம் பாமக, பரிதாப நிலையில் பாமக, காணாமல் போகும் பாமக. இந்த சண்டைக்கு பிறகு இந்த பாமக ஊரில் கொண்டு எங்கே இருந்தால் கூட கரும்புலி செம்புலி குத்தி ஒரு கழுது மேலே ஏற்றி ஊருக்கு வெளியே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போச்சுமா. ராமதாஸ் ஒரு செல்லா காசு, இதெல்லாம் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை.
அதுதான் இல்லை, காணாமல் போயிடுச்சுங்களே. நான் தான் சொல்கிறேன், இன்னும் கூட சொல்கிறேன், டேய் தம்பிங்களா குழந்தைங்களா நீங்கள்லாம் பாருங்கள், யோசிங்க. விளாம்பழம் பழுத்து வௌவாலுக்கு ஆக போகிறது ஒன்றும் இல்லை. வௌவால் ஓட்டை தான் நக்கி பார்க்க முடியும். இந்த ராமதாஸ் அன்புமணியும் கொடுத்து வௌவால் என்கின்ற வன்னியனுக்கு ஆக போகிறது ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க, இது ஒன்றும் செஞ்சதில்லை, எப்பவும் செய்ய போகிறதில்லை. நீங்கள்லாம் பின்னாடி போய் தப்பான தகவலில் நீ மாட்டிக்காதீங்க. உங்கள் வேலையை பாருங்கள், உங்களுக்கு கிடைச்சதை பாருங்கள். உங்கள் புத்திக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன வேலை கிடைச்சா அதில் போய் வேலை செஞ்சு செய்யுங்க. இப்போ ராமதாஸை வச்சு தானே ஐடி கம்பெனிலாம் முடிவு பண்ணுறான். என்ன பண்ணால் சர்க்குலர் போடுறான். இது வந்து இவங்களை மட்டும் எடுக்காதீங்க, இவங்க வந்து ரோக் பீப்புள். இவங்களுக்கு ஏதோ ஐடி கம்பெனியில் அவன் தகுதியானவனாக படித்தவனாக இருந்தாலும் பதவிக்கெல்லாம் உள்ளே உட்கார வைக்காதீங்க ஆஃபீஸ் உள்ளே. இவங்களுக்கு என்ன வேலை கொடுன்னா ஃபெச் அண்ட் கேரி ஒர்க், எடுபுடி வேலை, கார்டனர் வேலை, அதான் தோட்டக்கார வேலை, அடுத்தது டிரைவரு, இந்த மாதிரி வேலை மட்டும் கொடுங்க, வாட்ச்மேன் வேலை இதோட நிறுத்திக்கங்க, அவங்களை உள்ளே விடாதீங்க. அப்படி விட்டிங்கன்னா அவன் ஏதாவது சண்டை இழுத்தானா ஊரில் இருக்கிறவங்களாம் இழுத்துன்னு வந்து அமகலம் பண்ணுவானுங்க. இவங்க ரோக் பீப்புள்னு சர்க்குலர் இன்றைக்கி இருக்குது. ஸோ ஏற்கனவே இப்போ நான் இருக்கிறேங்க, இல்லை ஒருத்தர் இருக்கிறார், அவர் யாருன்னு தெரியாதவங்களாம் அன்பாக பழகுறாங்க. அப்புறம் அவனை ஒரு வன்னியன் தெரிஞ்சவொடனே ஓ இவன் ராமதாஸ் ஆளுன்னு சொல்லி எல்லாருமே தப்பாக நினைக்கிற அளவுக்கு இந்த சமுதாயத்தை கொண்டு போய் நிறுத்துனது யார்? இப்போ அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்களாம் நல்லவங்களாக இருந்து இவ்வளோ பேர் இருந்து என்ன நடக்குது? இப்போ பேர் தானே வருது. நீங்கள் வந்து எரியுத புடுங்குங்க, கொதிக்கிறது அடங்கும். நீங்கள் எல்லாம் ஓய்வெடுங்க, ஆட்டோமேட்டிக்காக அடங்கி போவாங்க. அவங்க வச்சிருக்கிறது பல ஆண்டு பல தலைமுறை தாண்டி வச்சுருக்க சொத்து வச்சுருக்காங்க. உலகெங்கும் சொத்துக்கள் இருக்கிறது. அன்புமணிக்கு இல்லாத சொத்தா? அன்புமணிக்கு யாச்சிட்டு இருக்குது. ஆழ்கடலில் போட்டு இருக்குது, அந்த போட்டுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்று ஒன்று 50 கோடி. எத்தனை வச்சிருக்கிற? சரி, தீவு வச்சிருக்கிற, இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஃபாரினில் வந்து எவ்வளோ பெரிய கம்பெனி வச்சுருக்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்தியாவிலே எவ்வளோ இடத்துல இடம் வச்சுருக்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவன் அந்த பக்கம் கொள்ளடிச்சா நீ இருக்கிறது எல்லாத்தையும் கொள்ளடிச்சு நீ வச்சிருக்கிற. நம்ம பட்டியல் போட்டால் அது மட்டும் தனியாக. அது வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ராமதாஸ் யார், இவங்க யார், நீ வந்து சாதாரண ஆளாக. இதுவெல்லாம் ராமதாஸ் வந்து வாழப்பாடி ராமமூர்த்திலேருந்து வன்னியடிகளார்லேருந்து எல்லாத்தையும் அடித்து காலி பண்ணால் தானே. AK Natarajan இவெல்லாம் வன்னியர் குரு, இன்னொல்லாம் பெரிய தலைவராக சமுதாயத்தில் இருந்தவங்களாம் கடைசி காலம் வரல இவனை அடி வாங்கி நொண்டி கிண்டி செத்து போனாங்க. ஸோ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க அன்புமணியால் ஏகப்பட்ட பேர். எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்க, சரி கடைசி காலத்தில் இந்த தீரன் இவங்கெல்லாம் வந்து முதல்ல இவர் ராமதாஸ் எதிர்த்தால் தானே, ஊர் ஊராக போய் எதிர்த்து அவர் வந்து ஒன்றும் பெரிய எந்த போராட்டத்தையும் கலந்துக்காத ஆள். அவர் வந்து ஹாஸ்டல் வார்டன். இப்போ நாங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடும்போது கலைஞரோடு இருக்கும்போது அவரை பார்த்துட்டார். அப்புறம் உடனே அவரை செஞ்சி ராமச்சந்திரன் கூப்பிட்டு வந்த ஆள் தானே இவன். ஃபோன் போட்டு கேட்குறார், யோ செஞ்சி என்னையா நீ, ஒருத்தர் அந்த புட்டிக்காரன் வந்திருக்கான், கண்ணாடிக்காரன் அப்படி சொல்கிறாரு, புட்டிக்காரன் வந்திருக்கான், எப்படியா நீ வந்து என் எதிர நான் சீஃப் மினிஸ்டரியா, நம்ம கீழே வேலை செய்கிறேன், எப்படியா என் எதிரில் வந்து உக்காந்துன்னுக்குறான், அந்த ராமதாஸ் கூட வந்துட்ட மாதிரி அன்றைக்கி.
சொன்ன உடனே படிக்கட்டி இறங்கும்போது அவர் பதவி காலி பண்ணி தாசல் வாணன். ஸோ அன்னையிலேருந்து இன்னி வரலும் பென்ஷனும் வாங்கலை, ஒன்றும் வாங்கலை. அவர் வந்து எந்த போராட்டத்தையும் கலந்துக்கலை. இந்த 7 நாள் சாலை மேலே ஜிப்பரில் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்ட மாதிரி போராட்டம் நடந்த உடனே வந்து அவங்க தான் தமிழ் வாதியில் நல்லா பேசுவாங்களே, மைக்கை பிடிச்சி அப்படியே முழங்க வேண்டியது இவருக்கு கோயா பால்ஸ் அப்போ அந்த காலத்தில். ஸோ இந்த மாதிரி உள்ளாலே இந்த இவர் அவர் வந்து அரசியல் ஆலோசனை குழு தலைவர். ஏன்னா அவர் போகாத கட்சியே கிடையாது, உங்களுக்கு தெரியும் பாவம். அவர் பிஎஸ்பி போனார், எல்லா கட்சிக்கும் போயிட்டார் இல்லைங்களா. அவர் போன திமுக போனார், அண்ணா திமுக போனார், அப்புறம் என்ன தியாகியெல்லாம் தியாகத்தாயெல்லாம் எல்லாம் சொல்லிக்கின்னு இருந்தார். அவர் பாவம், அவர் வந்து அந்திம காலத்தில் எதாவது கிடைக்காதா சாவ போகிற காலத்தில் அப்படின்னு வந்தோன்னா அவர் ஒரு மூலையில் உட்கார வச்சு ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது அருள்மொழி. அருள்மொழி வந்து இவர் எதிர்த்தவர். யார்? ராமதாஸை எதிர்த்து அவரெல்லாம் குண்டாஸில் போனவர். சரி, குண்டாஸில் போய் எல்லாம் வந்த உடனே நான் உடனே நம்புறதுக்கு இந்த எருமாட்டை நம்புறேன், 5 எருமாடை வாங்கி சிதம்பரம் ரோடு மேலமா அங்கே போவோம், பால் கறந்து இந்த ஹோட்டலெலாம் ஊற்றிக்கின்னு இருந்தார். அவர் விவசாய சங்கம் நடத்தினார். ஸோ இப்படிலாம் பண்ணாலே அப்புறம் ஜெகத் ரட்சகன்கிட்ட வேலை செஞ்சார். இப்போ அங்கெல்லாம் இருந்தார். அப்புறம் கடைசியாக போய் நீ வாங்க, அது என்ன என் பிறந்த நாளுக்கு வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டாரு. நீங்கள் தான் கட்சி, நீங்களாம் அந்த காலத்தில் வளர்த்தீங்க, வாங்க போங்கன்னு சொல்லி எல்லாரையும். நான் அதுதான் சொல்கிறேன். இப்போ ராமதாஸ் அழைப்பார், அரவணைப்பார், அழிப்பார். இது இந்த மாதிரி அழிச்சிடுவான் எல்லாரையும். நீங்கள் அவங்கவுங்க சூட்டிக்காக இருந்து உங்களுக்கெல்லாம் வாயில் விரல் வச்சா கடிக்க தெரியாதுல்ல. படித்த பசங்க நல்லா விவரமாக இருக்கிறீங்க. அந்த ஊருக்குள்ளே எங்கே பார்த்தாலும் உன் ஜாதியாக இருக்கும். அதை வச்சுக்கின்னு எல்லாரையும் எடை போடாதடா. தமிழகம் என்பது வன்னியர் வாழ்கின்ற தனி தீவு இல்லை. எல்லாரோட சேர்ந்து வாழணும், இணக்கமாக இருக்கணும் இல்லைங்களா? அதுதான் அரசியல் சட்டம் என்ன சொல்லுது. அது வேணாம். முதல்ல மனிதன் நம்ம முன்னோர்கள் காலத்தில் எப்படி இருந்தோம், எல்லாரோட நல்லா தானே இருந்தோம். அந்த நிலைமைக்கு திரும்புங்க. இவங்கெல்லாம் பேச்சு இவங்கெல்லாம் சரியில்லை, தூண்டி விடுவாங்க, அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு உங்கள் வழியை பாருங்கள். உன் புத்தி கேட்டினா மாதிரி நீ நடந்துக்குங்க. நான் சொல்கிறது என்ன கேட்கணும் இல்லை, யோசித்து பார்த்து செய்யுங்க.
Thank you sir.
நன்றி.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
Taste Daily. Taste the Daily.